வணக்கம் நண்பர்களே. டாடா நெக்ஸான் கார் வாங்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கீங்களா? இது வந்து ஒரு கரெக்டான டைம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு ஆஃபர் ஒன்று வந்து போயிட்டுருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு காருக்கு வந்து எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் வந்து இருந்தாங்க. திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கண்டினியூ பண்ணப்பட்ட ஒரு காரு இப்போ ரீலான்ச் வந்து ஆக போகுது. அதே மாதிரி ஒரு சூப்பரான எலக்ட்ரிக் காரை எம்ஜி நிறுவனம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நெக்ஸான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சூப்பரான எஸ்யூவி காரு. 2017இல் நெக்ஸான் வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மேஜர் அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 2023இல் டிசைன்லாம் வந்து மாற்றி வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து நெக்ஸானை வந்து கொண்டு போனாங்க. 2017இல் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் யூனிட்ஸை வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கவுண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்தில் டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து அந்த இண்டிகா, சுமோ இந்த மாதிரி கார்கள் எந்த அளவுக்கு வந்து வரவேற்பு கொடுத்துச்சோ அதே அளவு வரவேற்பு வந்து இப்போ நெக்ஸான் மூலமாக பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து கிடச்சிருக்கு. அதை வந்து செலிப்ரேட் பண்ணும் விதமாக அதிகபட்சமாக 1 லட்சம் வரைக்கும் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த பெனிஃபிட் அப்படிங்கிறது வேரியண்ட்டை பொறுத்து மாறும். எக்கச்சக்கமான வேரியண்ட் வந்து நெக்ஸானில் வந்து இருக்குது. ஸோ அதனால் நெக்ஸான் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த ஜூன் மாதம் போயிட்டு புக் பண்ணிங்கன்னா இந்த பெனிஃபிட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த பெனிஃபிட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட்டில் டஸ்டர் கார் திரும்ப ரீலான்ச் வந்து ஆக போகிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து புது விஷயங்கள் சில விஷயங்களை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. முதன் முதலாக பார்த்தீங்கன்னா 2012இல் தான் டஸ்டர் காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து நல்லா மூவ் ஆகக்கூடிய ஒரு எஸ்யூவியாக இருந்துச்சு. பட் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அப்படியே டஸ்டரில் பெருசாக அப்டேட் எதுவும் வரல. பட் வந்து போட்டி காம்படிட்டிவ் நிறுவனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா எஸ்யூவி கார்களை விற்பனைக்கு கொண்டு வந்ததுனால அப்படியே டஸ்டரோட விற்பனை சரிஞ்சுது. 2022இல் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. பட் இப்போ திரும்ப ரீலான்ச் வந்து பண்ண போகிறாங்க. பட் இந்த முறை வரது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 Seater காராக விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த காரில் வந்து இப்போ இந்தியாவில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டெஸ்ட் பண்ண ஃபோட்டோஸ்லாம் வந்து வெளியாயிருக்கு. அதில் பார்க்குறப்ப எல்இடி ஹெட்லைட் யூனிட் வந்து வருது. அதோட இன்டிகிரேட் ஆகி டிஆர்எல் செட்டப் வந்து வருது. ஃப்ரண்ட்டில் பெரிய ஏர் டேம் வந்து வருது. சைடு ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் ஓல்டு டஸ்டர் மாதிரி தான் வந்து பார்க்குறதுக்கு தெரியுது. அதே மாதிரி நமக்கு பில்லர் மவுண்டட் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒய் ஷேப்பில் அலாய் வீல் வந்து வருது. 7 இன்ச்சில் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வருது. 10.1 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து வருது. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 1.6 litre hybrid petrol engine, 1.2 litre hybrid petrol engine, 1.0 litre turbo charger engine அப்படின்னு 3 இன்ஜின் ஆப்ஷனோடு இந்த கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஹைப்ரிட் இன்ஜின் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து மைலேஜும் நல்லா அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அடாஸ் டெக்னாலஜியும் இந்த காரில் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கார் இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய Kia Carens, Hyundai Alcazar, Tata Harrier இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நமக்கு ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 14லேருந்து 18 லட்சம் ரூபாயில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அப்போ வந்து 7 Seater கார் மாடல்களுக்கு இந்தியாவில் ஆல்ரெடி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. அந்த ஒரு மார்க்கெட்டை வந்து டார்கெட் பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப டஸ்டர் உள்ளே வந்து வரப்போகுது. அடுத்தது வந்து கடைசி அப்டேட் பார்த்தீங்கன்னா எம்ஜி நிறுவனத்தில் ஆல்ரெடி வந்து ZS EV வந்துருக்கு, கோமட் EV வந்துருக்கு. இப்போ மூணாவதாக வந்து கிளவுட் அப்படிங்கிற ஒரு ஈவியை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த வருஷத்தில் செப்டம்பர் மாதம் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க.
50.6 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து இதில் கொடுக்க போகிறாங்களா. 460 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் போகும்னு சொல்லியிருக்காங்க. Level 2 ADAS technology, sunroof, 360 degree camera, automatic climate control, connected car tech, dual screen setup, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. BYD E6 அப்படிங்கிற ஒரு காருக்கு நேரடி போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த க்ளவுட் அப்படிங்கிற கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. இது வந்து ஒரு ப்ரீமியம் காராக தான் விற்பனை கொண்டு வர போகிறாங்க. ஒரு விலை கம்மியாக வேணும் அப்படின்னா நம்ம கோமெட் வந்து எடுத்துக்கலாம். விலை வந்து கொஞ்சம் ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் வந்து வேணும் அப்படின்னா இந்த க்ளவுடை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 28 லட்சம் ரூபாயில் விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. நன்றி.